முதல் வாசகம் தொடக்க நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் பதினைந்து இறைவசனங்கள் ஐந்திலிருந்து பன்னிரெண்டு முடிய மற்றும் பதினேழு பதினெட்டு முடிய அப்பொழுது ஆண்டவர் ஆபிராமை வெளியே அழைத்து வந்து வானத்தை நிமிர்ந்து பார் முடியுமானால் விண்மீன்களை எண்ணிப்பார் இவற்றைப் போலவே உன் வழிமரபினரும் இருப்பர் என்றார் ஆப்ராம் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டார் அதை ஆண்டவர் அவருக்கு நீதியாக கருதினார் ஆண்டவர் அப்ராமிடம் இந்த நாட்டை உனக்கு உரிமை சொத்தாக அளிக்க உன்னை கல்தேயரின் ஊர் என்ற நகரிலிருந்து இங்கு அழைத்து வந்த ஆண்டவர் நானே என்றார் அதற்கு ஆபிராம் என் தலைவராகிய ஆண்டவரே இதை நான் உரிமையாக்கிக் கொள்வேன் என்பதை எப்படி தெரிந்து கொள்வேன் என்றார் ஆண்டவர் அப்ராமிடம் மூன்று வயதுள்ள இளம் பசு மூன்று வயதுள்ள வெள்ளாடு மூன்று வயதுள்ள செம்மறியாடு ஒரு காட்டுப்புறா ஒரு மாடப்புறா ஆகியவற்றை என்னிடம் கொண்டு வா என்றார் ஆபிராம் இவற்றையெல்லாம் அவரிடம் கொண்டு வந்து அவைகளை இரண்டு இரண்டு கூறுகளாக வெட்டி ஒவ்வொரு பகுதியையும் அதற்கு இணையான பகுதிக்கு எதிரெதிரே வைத்தார் ஆனால் பறவைகளை அவர் வெட்டவில்லை துண்டித்த உடல்களை பறவைகள் தின்ன வந்தபொழுது ஆப்ராம் அவற்றை விரட்டிவிட்டார் கதிரவன் மறையும் நேரத்தில் ஆப்ராமுக்கு ஆழ்ந்த உறக்கம் வந்தது அச்சுறுத்தும் காரிருள் அவரை சூழ்ந்தது கதிரவன் மறைந்ததும் இருள் படர்ந்தது அப்பொழுது புதைந்து கொண்டிருந்த தீச்சட்டி ஒன்றும் எரிந்து கொண்டிருந்த தீப்பந்தம் ஒன்றும் அந்த கூறுகளுக்கிடையே சென்றன அன்றே ஆண்டவர் அப்ராஹமுடன் ஓர் உடன்படிக்கை செய்து எகிப்திலுள்ள ஆற்றிலிருந்து யுப்ரதேசு பேராறு வரை உள்ள இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு இறைவா நன்றி புனித பவுல் பிலிப்பியர்க்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம் அதிகாரம் மூன்று இறைவசனங்கள் பதினேழிலிருந்து மற்றும் அதிகாரம் நான்கு இறைவசனம் ஒன்று முடிய சகோதர சகோதரிகளே நீங்கள் அனைவரும் என்னை போல் வாழுங்கள் நாங்கள் உங்களுக்கு காட்டிய முன்மாதிரியின்படி வாழ்பவர்களை பின்பற்றுங்கள் கிறிஸ்துவின் சிலுவைக்கு பகைவர்களாய் நடப்போர் பலர் உள்ளனர் அவர்களை பற்றி மீண்டும் மீண்டும் உங்களிடம் கூறியுள்ளேன் இப்பொழுதும் கண்ணீரோடு சொல்கிறேன் அழிவே அவர்கள் முடிவு வயிறே அவர்கள் தெய்வம் மானக்கேடே அவர்கள் பெருமை அவர்கள் எண்ணுவதெல்லாம் மண்ணுலகை சார்ந்தவை பற்றியே நமக்கோ விண்ணகமே தாய்நாடு அங்கிருந்து தான் மீட்பராம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வருவார் என காத்திருக்கிறோம் அவர் தமது ஆற்றலால் தாழ்வுக்குரிய நம் உடலை மாற்றிக்குரிய தமது உடலின் சாயலாக உருமாற்றவும் அனைத்தையும் தமக்கு வைக்கவும் வல்லவர் ஆகவே என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே என் வாஞ்சைக்குரியவர்களே நீங்களே என் மகிழ்ச்சி நீங்களே என் வெற்றி வாகை அன்பர்களே ஆண்டவரோடுள்ள உறவில் நிலைத்திருங்கள் இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி செய்தி வாசகம் புனித லூக்க எனச் சிலிருந்து வாசகம் அதிகாரம் ஒன்பது இறைவசனங்கள் இருபத்தி எட்டிலிருந்து முப்பத்தி ஆறு முடிய இவற்றை எல்லாம் சொல்லி ஏறக்குறைய எட்டு நாள்கள் ஆன பிறகு இயேசு பேதுருவையும் யோவானையும் யாக்கோபையும் கூட்டிக் கொண்டு இறைவனிடம் வேண்டுவதற்காக ஒரு மலை மீது ஏறினார் அவர் வேண்டிக் அவரது முகத் மாறியது அவருடைய ஆடையும் வெண்மையாய் மின்னியது மோசே எலியா என்னும் இருவர் அவரோடு பேசிக்கொண்டிருந்தனர் மாட்சியுடன் தோன்றிய அவர்கள் எருசலேமில் நிறைவேறவிருந்த அவருடைய இறப்பை பற்றி பேசி கொண்டிருந்தார்கள் பேதருவும் அவரோடு இருந்தவர்களும் தூக்க கலக்கமாயிருந்தார்கள் அவர்கள் விழித்தபோது மாட்சியோடு இலங்கிய அவரையும் அவரோடு நின்று இருவரையும் கண்டார்கள் அவ்விருவரும் அவரை விட்டு பிரிந்து சென்றபோது பேதரு இயேசுவை நோக்கி ஆண்டவரே நாம் இங்கேயே இருப்பது நல்லது உமக்கு ஒன்றும் மோசேக்கு ஒன்றும் எலியாவுக்கு ஒன்றுமாக மூன்று கூடாரங்களை அமைப்போம் என்று தாம் சொல்வது இன்னதென்று தெரியாமலே சொன்னார் இவற்றை அவர் சொல்லிக்கொண்டிருக்கும்போது ஒரு மேகம் வந்து அவர்கள் மேல் நிழலிட்டது அம்மேகம் அவர்களை சூழ்ந்தபோது அவர்கள் அஞ்சினார்கள் அந்த மேகத்தின் நின்று இவரே என் மைந்தர் நான் நேர்ந்து கொண்ட தேர்ந்து கொண்டவர் இவரே இவருக்கு செவிசாயுங்கள் என்று ஒரு குரல் ஒழித்தது அந்த குரல் கேட்டபொழுது இயேசு மட்டும் இருந்தார் தாங்கள் கண்டவற்றில் எதையும் அவர்கள் அந்நாள்களில் யாருக்கும் சொல்லாமல் அமைதி காத்தார்கள் இது கிறிஸ்துவின் அச்செய்தி கிறிஸ்துவே உமக்கு புகழ்